ராமபுரம் அப்படிங்கிற ஊர்ல ராமு சுஷ்மிதா அப்படிங்கிற புதுசா கல்யாணமான புருஷன் பொண்டாட்டி இருந்தாங்க. ராமு சுஷ்மிதாவை காதலிச்சு கல்யாணம் பண்ணதுனால ரொம்ப நல்லா சுஷ்மிதாவை பாத்துக்கிட்டு இருந்தான். ஆனா சுஷ்மிதா சோம்பேறி. இப்படி கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் இன்னும் சோம்பேறி ஆயிட்டா. இப்படி புருஷன் தான் எல்லா சமையலும் செய்வான். சுஷ்மிதா, இன்னைக்கு நான் காலையில எந்திருக்கிறதுக்கு ரொம்பவே நேரமாயிடுச்சு. எனக்கும் வேலைக்கு போகணும். நீ கொஞ்சம் சீக்கிரமா எந்திரிச்சு எனக்கு சமையல் செஞ்சு கொடுக்கறியா? என்னங்க நீங்க, நான் சமையல் செய்யணுமா? இப்ப எந்திரிச்சு அரிசி கழுவி அடுப்புல வச்சு அது வெந்து, ஐயோ என்னால முடியாதுப்பா. நீங்களே ஏதாவது செஞ்சுக்கிட்டு போங்க, எனக்கு தூக்கம் வருது. இப்படி சோம்பேறியா இருந்தா எப்படி சுஷ்மிதா? எனக்கு லேட்டாவது எந்திரிச்சு செஞ்சு கொடு. சுஷ்மிதா எந்திரிச்சு அடுப்புல அரிசி போட்டு வந்து மறுபடியும், என்னங்க இப்ப நான் அரிசி கழுவி அடுப்பு மேல வச்சிருக்கேன். அது வெந்ததுக்கு அப்புறம் நீங்க தயிரை ஊத்தி எடுத்துக்கிட்டு வேலைக்கு கிளம்பி போங்க. ஐயா சோம்பேறி, தயிரை ஊத்தி நான் எப்படி எடுத்துட்டு போறது? கொஞ்சம் குழம்பாவது செஞ்சு குடுக்கலாம்ல, எனக்கும் வேலைக்கு டைம் ஆகுதுல. அதெல்லாம் எனக்கு தெரியாதுங்க, எனக்கு தூக்கம் வருது, நான் போய் தூங்குறேன். சரி சரி, நான் ஏதாவது சாப்பிட்டுக்கிறேன், நீ மட்டும் பசியில இருக்காத, உனக்காவது சமையல் செஞ்சு சாப்பிடு. சுஷ்மிதா தூக்கத்துல இருந்து எந்திரிச்சு சமையல் அறைக்குள்ள வந்தா. ஐயோ, இன்னைக்கு சமையல் எதுவுமே செய்யலையே. ஐயோ, நான் எனக்கு ஒருத்திக்காக சமையல் செய்யணுமா? நான் எதுவுமே செய்ய மாட்டேன், தண்ணிய குடிச்சிட்டு தூங்குறேன். ராமு சாயந்தரமா வீட்டுக்கு வந்தான். வந்து சமையல் அறைக்குள்ள பாக்கும்போது சாப்பாடு அப்படியே இருந்துச்சு. வந்து சுஷ்மிதா கிட்ட, என்ன சுஷ்மிதா, உனக்கு சாப்பிடுறதுக்கு கூட சோம்பேறித்தனமா? ஒன்னும் செய்யலனா அந்த தயிரை ஊத்தியாச்சு சாப்பிடலாம்ல. இப்ப பாத்தியா எவ்வளவு டயர்டா இருக்கிறேன்னு. எனக்கு தூக்கம் வருதுங்க, அதனாலதான் தூங்குறேன். டெய்லி சாப்பிடுறேன் தானே. இப்படி ராமு சமையல் அறைக்குள்ள போய் சமைக்க ஆரம்பிச்சான். சுஷ்மிதாவுக்கும் சுட சுட சாப்பாடு செஞ்சு ஊட்டி விட்டா. அதை சாப்பிட்டு சந்தோஷப்பட்டா. அப்போ ராமுவுக்கு போன் வந்துச்சு. ஹலோ அண்ணன், நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேன் தம்பி, நீ எப்படி இருக்க? நான் கூட நல்லா இருக்கேன் அண்ணன். பண்டிகை வருதுல, உன் அண்ணி பசங்க எல்லாருமே உன்னை கேட்டுக்கிட்டே இருக்காங்க. உன் பொண்டாட்டிய கூட்டிட்டு வந்தா இங்கேயே எல்லாருமே சேர்ந்து பண்டிகைய கொண்டாடலாம்ல. அந்த வார்த்தையை கேட்ட உடனே ராமு பயந்து போயிட்டான். சுஷ்மிதா ஒரு சோம்பேறி, இவள அங்க கூட்டிட்டு போனா இவ சோம்பேறித்தனத்தை பார்த்து எல்லாரும் என்ன திட்டுவாங்கன்னு. சரி அண்ணன், கண்டிப்பா வரேன் அப்படின்னு போனை வச்சான். யாருங்க போன்ல? அண்ணன் போன் பண்ணாரு, நம்மள ஊருக்கு வர சொன்னாரு. போலாங்க, அங்க எல்லாருமே இருப்பாங்கல்ல, ரொம்ப சந்தோஷமா இருக்கும். ஆமா ஆமா, உனக்கு மட்டும் அங்க சந்தோஷமா தான் இருக்கும். உன்னோட சோம்பேறித்தனத்தை அங்க காட்டினா உனக்கும் எனக்கும் டைவர்ஸ் தான் ஆகும். இப்படி ரெண்டு நாளுக்கு அப்புறம் பண்டிகை வந்ததுனால ராமு சுஷ்மிதா ஊருக்கு போனாங்க. அண்ணன் அவங்கள வாசல்ல வரவேற்த்தாரு. டிராவல் பண்ணி ரொம்ப டயர்டா இருப்பீங்க, கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துக்குங்க.
ரொம்ப thanks அக்கா, நான் கொஞ்ச நேரம் போய் ரெஸ்ட் எடுத்துட்டு வரேன். ராமு சுஷ்மிதா ரூமுக்கு போய் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்தாங்க. சாப்பாட்டுக்கு டைம் ஆயிடுச்சுன்னு சுனிதா வந்து கூப்பிட்டா. சுஷ்மிதா, ராமு, டைம் ஆயிடுச்சு, சீக்கிரமா எந்திரிச்சு வாங்க, சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு, உங்களுக்காக பசங்க காத்துக்கிட்டு இருக்காங்க. ஆ வரேன் அண்ணி. அப்போ உடனே சுஷ்மிதா, ஏங்க நான் வரமாட்டேன், எனக்கு தூக்கம் வருது, தூங்குறேன், நீங்க போய் சாப்பிடுங்க, என்ன டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. ஒருவேளை வேணும்னா சாப்பாட ரூம்குள்ள கொண்டு வாங்க. உன்னோட சோம்பேறித்தனத்தினால மரியாதை போது, வா வெளிய. இல்லங்க, எனக்கு ரொம்ப தூக்கம் வருது, என்னாலெல்லாம் வெளியே வர முடியாது. நீங்க சாப்பிட்டுட்டு எனக்கும் சாப்பாடு கொண்டு வாங்க. நீங்க எடுத்துட்டு வந்தா சாப்பிடுறேன், இல்லைன்னா இப்படியே படுத்து தூங்குறேன். என்னடி உனக்கு மூளை வேலை செய்யலையா? இப்ப நான் அவங்க கிட்ட என்ன சொல்றது? நீங்க என்ன வேணாலும் சொல்லுங்க, நான் மட்டும் வரமாட்டேன். அப்போ ராமு வெளிய வந்து, அண்ணி அவளுக்கு ரொம்ப தலைவலிக்குதான், டயர்டா இருக்குன்னு படுத்திருக்கா. நீங்க சாப்பாடு எடுத்து வச்சுட்டு போய் படுத்துக்குங்க, அவ தலைவலி குறைஞ்சதுக்கு அப்புறம் வந்து சாப்பிட்டுக்குவா. சரி ராமு, பத்ரம். டேப்லெட் ஏதாவது வேணும்னா சொல்லுங்க, எடுத்துட்டு வரலாம். சரிங்க அண்ணி, ரொம்ப முடியலன்னா கேட்டு வாங்கிக்கிறேன். இப்படி ராமு சொன்ன உடனே சுனிதா போய் படுத்துக்கிட்டா. ராமு சாப்பிட்டதுக்கு அப்புறம் எல்லாரும் தூங்குனதுக்கு அப்புறம் சாப்பாடை கொண்டு போய் கொடுத்தான். சுஷ்மிதா சாப்பிட்டு அங்கேயே படுத்து தூங்கிட்டா. இன்னைக்கு எதுவோ இப்படி முடிஞ்சு போச்சு, நாளையில இருந்து நீ இப்படியா பண்ணா நான் உன்னை சும்மா விட மாட்டேன். சும்மா இருங்க, எவ்வளவு தடவை சொல்லுவீங்க? அப்படி சொல்லி ராமு சுஷ்மிதா படுத்து தூங்கிட்டாங்க. மறுநாள் காலையில சுனிதா சீக்கிரமா எந்திரிச்சு வீட்டு வேலை சமையல் வேலை எல்லாமே செஞ்சுக்கிட்டு இருந்தா. ஆனாலும் சுஷ்மிதா இன்னும் எந்திரிச்சு வராததுனால ராமு கிட்ட போய், ராமு ராமு. என்னாச்சு அண்ணி, என்ன நடந்துச்சு? சுஷ்மிதாக்கு உடம்பு பரவாயில்லல, ஒன்பது மணி ஆயிடுச்சு, இன்னும் எந்திரிக்கல, அதுக்கு தான் வந்தேன். அப்படியா, ஒன்பது மணி ஆயிடுச்சா? ஐயோ அண்ணி, தூங்கிட்டேன் பாக்கல. அது ஒண்ணு இல்ல, சுஷ்மிதாக்கு உடம்பு நல்லா இருக்கா இல்லையா அத சொல்லுங்க. இல்ல அண்ணி, இப்ப கொஞ்சம் பரவாயில்ல. நைட்டு எந்திரிச்சு சாப்பாடு சாப்பிட்டா, டேப்லெட்டும் சாப்பிட்டா. ஆனா கொஞ்சம் டயர்டா இருக்குன்னு சொன்னா, அதான் இன்னும் எந்திரிக்கல போல, நான் பாத்துக்கிறேன். சரி சரி, ஒருவேளை அவளுக்கு முடியலன்னா சொல்லுங்க, ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போலாம். அப்படி சொல்லி அங்கிருந்து கிளம்பி போனா. உன்னை காப்பாத்த போய் நான் செத்துருவேன். இப்ப எந்திரிக்கிறியா இல்லையா சுஷ்மிதா? நீ எந்திரிக்கலனா அண்ணி போய் டாக்டரை கூட்டிட்டு வராங்களாம். அப்புறம் டாக்டர் வந்து உண்மையை சொன்னா அவ்வளவுதான் விஷயம். என்னங்க, ஏங்க என்ன கொஞ்ச நேரம் தூங்க விட மாட்டேங்கிறீங்க, என்னங்க உங்களுது? ராமு சுஷ்மிதாவை எல்லாரும் முன்னாடியும் காப்பாத்திக்கிட்டு ரெண்டு நாள்ல ஊருக்கு கிளம்பணும்னு வந்துட்டான். இப்படி நாளுக்கு நாள் சுஷ்மிதா சோம்பேறியா ஆனதுனால ராமுவே எல்லா வேலையும் செஞ்சுக்கிட்டு இருந்தான். ஒரு நாள் சுஷ்மிதாவோட அம்மா ராஜலட்சுமி அவங்க வீட்டுக்கு வந்தாங்க. இந்த விஷயம் தெரிஞ்ச ராமு அவங்கள கூட்டிட்டு வர போனா. அத்தை, இதுதான் எங்க வீடு. வீடு ரொம்ப நல்லா இருக்குப்பா. அம்மா நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேம்மா.
அப்படி கேட்டுக்கிட்டே உள்ள போய் தண்ணி எடுத்துட்டு வந்து கொடுத்தா. சுஷ்மிதாவோட அம்மா தண்ணி குடிச்சிட்டு, அம்மா நான் ஒரு நிமிஷத்துல சமையல் செஞ்சிடுறேன், சாப்பிட்டு கிளம்புங்க. அந்த வார்த்தையை கேட்டு ராமுவுக்கு ஷாக் ஆயிடுச்சு. என்னது, என்னோட சுஷ்மிதா சமையல் செய்யறாளா? மருமகனே, சுஷ்மிதா சமையல் செய்ய மாட்டாளா? அவ ரொம்ப நல்லா சமையல் செய்வா. அதெல்லாம் ஒண்ணு இல்லம்மா, அவங்க சும்மா உங்ககிட்ட ஜோக் அடிக்கிறாங்க, அவ்வளவுதான். ஆ ஆமா ஆமா. அப்படி சொல்லி ராமு அங்கிருந்து கிளம்பி போனான். புருஷனை எப்பவுமே நல்லபடியா பாத்துக்கணுமா. அவரு வேலைக்கு போயிட்டு வீட்டுக்கு வரும்போது அவருக்கு எல்லா வேலையும் நீ செஞ்சு வைக்கணும். அது மட்டும் இல்ல, நீ வேலை செய்யறதுனால உடம்புக்கும் நல்லது, நல்லா தூங்கி எந்திருக்கணும். அப்படிதான் இருக்கேம்மா, அவரை நான் ரொம்ப நல்லா பாத்துக்கிறேம்மா. எனக்கு தேவை கூட நீங்க ரெண்டு பேரும் நல்லா இருக்கிறது தான். சுஷ்மிதா சமையல் செஞ்சா, அதை சாப்பிட்டு எல்லாரும் படுத்து தூங்குனாங்க. அலாரம் அடிக்கிறதுக்கு முன்னாடியே காலையில சீக்கிரமா எந்திரிச்சு எல்லா வேலை செஞ்சு ராமுக்கு டிஃபன் கட்டுன. அத பார்த்த ராமு, சுஷ்மிதா உனக்கு உடம்பு நல்லா இருக்குதானே? எனக்கு உன்னை பார்த்தா ரொம்ப பயமா இருக்கு. ஒரே நாள்ல இவ்ளோ வேலை செஞ்சுட்ட. நம்ம வீட்ல எங்க அம்மா இருக்காங்க, நான் சோம்பேறியா இருக்கிறேன்னு தெரிஞ்சா என்ன கொன்னுடுவாங்க. அப்போ உங்க அம்மா இருந்தா நீ எல்லா வேலையும் செய்வியா? என்கிட்ட தான் நாடகம் நடிக்கிறியா? நான் வேலைக்கு போனாலும் உனக்கு சமையல் செஞ்சு வீட்டு வேலையெல்லாம் செஞ்சு கொடுத்துட்டு உன்னை பாசமா பாத்துக்கிறேன். இப்படி பாத்துக்கிட்டாலும் என்கிட்டயே இப்படி நடிக்கிறியா? சும்மா இருங்க, கொஞ்சம் சோம்பேறியா இருந்தா தப்பென்ன? இப்படி ராஜலட்சுமி வீட்டுல இருக்கிற வரைக்கும் சுஷ்மிதா காலையில எந்திரிச்சு எல்லா வேலையும் செஞ்சுக்கிட்டு இருந்தா. ராஜலட்சுமி கிளம்பி போன உடனே மறுபடியும் தூங்க ஆரம்பிச்சிட்டா. ஒரு நாள் ராமுவுக்கு சுஷ்மிதாவை பார்த்து ரொம்ப கோவம் வந்து எப்படியாவது இவளை சரி பண்ணணும்னு யோசிச்சாரு. நான் என்ன பண்ணாலும் நல்லா யோசிச்சுதான் பண்ணணும், இவளோட சோம்பேறித்தனத்தை எப்படியாவது போக வைக்கணும். இப்படி யோசிச்சுக்கிட்டு போகும்போது ராமுவுக்கு கையில அடிபட்டுருச்சு. என்ன பண்ணாலும் ரத்தம் நிக்காம வந்துகிட்டே இருந்துச்சு. இதனால ராமு மயக்கம் போட்டு கீழே விழுந்துட்டான். அதுக்கப்புறம் ராமுவுக்கு மயக்கம் தெளிஞ்சிச்சு. எந்திரிச்சு பார்த்தா சுஷ்மிதா பக்கத்துல அழுந்துகிட்டு இருந்தா. ஆமா, நான் இந்த விஷயத்த எப்படி மறந்தேன்? சுஷ்மிதாவுக்கு என் மேல பாசம் ரொம்ப அதிகம். எனக்கு ஏதாவது ஒண்ணு ஆனா அவ தாங்க மாட்டா. இந்த விஷயத்த நான் எப்படி மறந்தேன்? அப்படி யோசிச்சான் ராமு. அப்ப ராமு கிட்ட டாக்டர் வந்து, ஒன்னும் பயப்படுறதுக்கு இல்ல, அடி சின்னதாதான் பட்டிருக்கு, ரத்தம் அதிகமா போனதுனால அத பார்த்து நீங்க மயங்கிட்டீங்க. நல்ல ஃபுட்டு சாப்பிட்டா ரத்தம் சரியாயிடும். சரி டாக்டர், எங்க வீட்ல இந்த விஷயத்த சொல்லாதீங்க, எல்லா விஷயம் என்கிட்ட சொல்லிருக்கீங்கன்னு மட்டும் சொல்லுங்க. ப்ளீஸ் டாக்டர், எனக்கு இந்த உதவி மட்டும் மறக்காம செஞ்சிருங்க டாக்டர். சரி ராமு. சுஷ்மிதா டாக்டர் கிட்ட வந்து, டாக்டர் எங்க வீட்டுக்காருக்கு என்ன ஆச்சு, மயக்கம் போட்டு விழுந்துட்டாரு?
நான் ஆல்ரெடி ராமுகிட்ட விஷயத்த சொல்லிட்டேன், நீங்க அவர்கிட்ட போய் கேட்டுக்குங்க அப்படி சொல்லி டாக்டர் கிளம்பி போயிட்டாரு. டாக்டர், உங்களுக்கு வேலை அதிகமானதுனால ப்ரெஷர் ஜாஸ்தி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் உங்க உடம்புல பிளட் கூட ரொம்ப குறைவா இருக்கு. அதனால நல்ல ஃபுட்டை சாப்பிடணும், கொஞ்ச நாள் ரெஸ்ட் எடுக்கணும் அப்படின்னு என்கிட்ட சொல்லிட்டு போனாரு. அப்படியா சொன்னாரு டாக்டர்? சரிங்க, இன்னைக்குல இருந்து நீங்க எந்த வேலையும் செய்யாதீங்க, எல்லா வேலையும் நானே பாத்துக்கிறேன் அப்படி சொல்லி ரொம்ப அழுந்துகிட்டு இருந்தா சுஷ்மிதா. இப்படி அன்னையில இருந்து சுஷ்மிதா சீக்கிரமா எந்திரிச்சு எல்லா வேலையும் செஞ்சு ராமுக்கு கூட சாப்பாடு கொடுத்து அவளும் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தா. ஆனா சுஷ்மிதா மட்டும் கவலைப்பட்டுக்கிட்டே இருந்தா. இப்படி மூணு நாளுக்கு அப்புறம் ராமுவுக்கு கை சரியாயிடுச்சு. சுஷ்மிதா, உங்ககிட்ட உண்மை சொல்லணும். நீ கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கிறதுனால எனக்கு உன் மூஞ்சி பார்க்க முடியல. என்னாச்சுங்க? எனக்கு சின்ன காயந்தான் ஆயிருந்துச்சு. ஆனா பிளட் அதிகமா போனதுனால நான் மயக்கம் போட்டு விழுந்துட்டேன்னு சொன்னாரு. அப்படியா? ஆனா டாக்டர் எதுக்காகங்க அப்படி சொன்னாரு? எனக்கு ரொம்ப கவலையா இருந்துச்சு. நான் வீட்லயும் வேலை செஞ்சுக்கிட்டு வெளியும் வேலை செஞ்சா கொஞ்ச நாள்ல என்னோட நிலைமை இப்படிதான் ஆகும். ஐயோ, அப்படி சொல்லாதீங்க, என்னால தாங்க முடியாது. நான் உண்மைதான் சொல்றேன் சுஷ்மிதா. ஆனா எல்லா வேலையும் நீயே செய்யணும் நானே செய்யணும்னு இல்லம்மா. நீ உன்னோட சோம்பேறித்தனத்தை விட்டுட்டேன்னா நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து வீட்டு வேலைய சந்தோஷமா செய்யலாம். நம்மளோட உடம்பு கூட நல்லா இருக்கும். நீ எப்ப பார்த்தாலும் தூங்கிக்கிட்டு இருக்கிறதுனால உன்னோட ஹெல்த் எப்ப என்ன ஆகும்னு எனக்கு பயமா இருக்கு. சரிங்க, என்ன மன்னிச்சிடுங்க. இன்னையில இருந்து என்னோட சோம்பேறித்தனத்தை விட்டு எல்லா வேலையும் நானே பாத்துக்கிறேங்க. சீனையா சாயங்காலம் வேலையில தோள் மேல துண்டு போட்டுக்கிட்டு வெளிய கிளம்புனா. அப்ப அவனோட பொண்ணான பானு பின்னாடி இருந்து கூப்பிட்டா, அப்பா எங்க கிளம்புறீங்க? அப்பா, வெளிய கிளம்பும் போது எங்க கிளம்புறீங்கன்னு கூப்பிடக்கூடாதுன்னு எவ்வளவு தடவை சொல்லிருக்கேன் உனக்கு. நீங்க சீக்கிரமா வீட்டுக்கு வரலனா எங்க இருக்கீங்கன்னு நாங்க தேட வரணும்ல. அவ்வளோ பாசமா மகளே உனக்கு என் மேல. சரி, வரும்போது எனக்கு பட்டாணி வாங்கிட்டு வாங்க, ஸ்கூல்ல தூக்கம் வரும். அப்பா, உனக்கு படிப்புனா எவ்வளோ மரியாதை. அந்த சரஸ்வதி தாய் பக்கத்திலேயே உன்னை உட்கார வச்சிரணும். இப்படி மொனவிக்கிட்டே கிளம்புனா சீனையா. இப்படி போய் ஒரு குட்டி செவுரு மேல உக்காந்தான். கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் ராமையா வந்து அவனும் அங்கேயே உக்காந்தான். சீனா, இந்தா காசு, பின்னாடியே போய் வசூல் பண்ணிட்டு வந்தேன். பின்னாடியே போய் வசூல் பண்ணிக்கிட்டு வந்தியா? அவங்களோட பணத்தை நம்ம திங்கிறோமா? நம்ம கொடுத்த காசை நம்ம வசூல் பண்றோம், அவ்வளோதானே. சீனையா ராமையா ரெண்டு பேரும் சேர்ந்து வட்டி வியாபாரத்தை செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. கஷ்டத்துல இருக்கிறவங்களுக்கு காசு கொடுத்து அதுல பணத்தை சம்பாதிச்சுக்கிட்டு இருந்தாங்க. என்னடா கவலையா இருக்க?
வீட்ல ரெண்டு பொட்ட பசங்க இருந்தா தெரியும்டா உனக்கும் என்னோட கவலை. வீட்ல ரெண்டு பொட்ட பசங்க மகாலட்சுமி மாதிரி இருக்கும்போது அத போய் கவலைன்னு சொல்றியே எப்படிரா? மகாலட்சுமி அப்படின்னா காசு குடுக்கணும், காசை செலவு பண்ண வைக்க கூடாது. என்னோட ரெண்டு பசங்களுக்கும் படிக்க வைக்க துணிமணி சாப்பாடுன்னு எவ்வளவு செலவாகுது தெரியுமா? சரி போனா போட்டோம், பசங்களை படிக்க வச்சா இவங்க பெருசாயி என்ன பாக்குவாங்கன்னு நான் யோசிக்க முடியுமா? இல்லதானே. கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் கல்யாணமாயி புருஷன் வீட்டுக்கு போவாங்க. அந்த கடவுள் எனக்கு ஒரு பையனை கூட கொடுக்கல. இப்ப எல்லாம் பொட்ட பசங்க தாண்டா நல்லது. ஆம்பளை பசங்க பிறந்தா நம்மள பார்க்கவே மாட்டாங்க. ஆம்பளை பசங்க படிச்சா பட்டணத்துக்கு போய் வேலை செய்யறேன்னு சொல்லுவாங்க. வேலைக்கு போனதுக்கு அப்புறம் இந்த கிராமத்துல இருக்கிற அப்பா அம்மாவை மறந்துட்டு அங்கே இருந்துருவாங்க. அவங்க பட்டணத்துக்கு போய் இருந்தாலும் நம்மளுக்கு காசு அனுப்பி வைக்குவாங்கல்ல. காசு அனுப்பி வச்சுட்டா எல்லாம் சரியாயிடுமா? போதும்பா, நம்ம இங்க கிடைக்கிறத சாப்பிட்டுக்கிட்டு குறைவா செலவு பண்ணிக்கிட்டு மிச்ச காசை வட்டிக்கு விட்டுக்கிட்டு இருக்கலாம்ல. உன்னோட பிசுனாரித்தனம் எப்பவுமே போகாது. காசு இல்லைன்னு பசங்களுக்கு சாப்பாடு போடுறத விட்டுறாதடா. ராமையா அவன் வேலை பார்த்துக்குன்னு வீட்டுக்கு போயிட்டான். சீனையா காசை கணக்கு பண்ணி ஜோப்ல வச்சுக்கிட்டு வீட்டுக்கு கிளம்பி போனான். பானுக்கு பட்டாணியும் சந்தனாவுக்கு பிஸ்கெட்டையும் கொஞ்சமா வாங்கிட்டு வந்தான். ரெண்டு பசங்களும் அப்பாவை பார்த்து ஓடி வந்தாங்க. பா, பட்டாணி கொண்டு வந்தீங்களா? எனக்கு என்னப்பா கொண்டு வந்தீங்க? கொண்டு வந்தேன் கொண்டு வந்தேன், இந்தாங்க. இப்படி சீனையா அவங்கவுங்களுத அவங்கவுங்க கையில கொடுத்தான். அத வாங்கிக்கிட்ட பசங்க அப்பாவை முறைச்சு பார்த்தாங்க. என்ன அந்த பார்வை? அஞ்சு ரூபாக்கு பட்டாணி வாங்கிட்டு வந்தீங்களா? இது மூன்று ரூபா பிஸ்கெட் பாக்கெட். பரவாயில்ல பசங்களா, மீந்துருச்சுன்னா நாளைக்கு சாப்பிடுங்க. அதுக்காக எதுக்கு முறைச்சு பாக்குறீங்க? ஐயோ பிசுனாரி அப்பா, உன்ன மாதிரி பிசுனாரிய நாங்க பார்க்கவே இல்ல. காசு ஒன்னும் மரத்துல காய்க்கல, ஆயிரம் ரூபா ஆயிரம் ரூபா செலவு பண்றதுக்கு. அந்த கடவுள் உங்களுக்கு எவ்வளவு கொடுத்தாலும் உங்களுக்கு பத்தாதுப்பா. காசெல்லாம் வச்சுக்கிட்டு என்ன பண்ணுவீங்க? ஆமா, நான் உங்களுக்காக சம்பாதிக்கிறேன்னு யாரு சொன்னது? குட்டி பிசாசுங்களா, எடுத்துக்கிட்டு அந்த பக்கம் போங்க. போவாம இன்னும் கலாட்டா பண்ணிக்கிட்டு இருந்தா ரெண்டு பேருக்கும் நாலு நாள் விழுவோம். சீனையாவோட பொண்டாட்டி கௌரி சத்தத்தை கேட்டு அங்க வந்தா. அப்பப்பப்பா, சின்ன பசங்க கிட்ட பேசுற பேச்சாங்க அது? சின்ன பசங்க பேச வேண்டிய பேச்சா அது? குழந்தைங்க சாப்பிட ஏதாவது வேணும்னு வாய் நிறைய கேட்டா அஞ்சு ரூபா பட்டாணியும் மூன்று ரூபால பிஸ்கெட் அங்க வாங்கி கொடுப்பாங்க. போன வாரம் பசங்க போனா போகுது சாப்பிட்டோன்னு ஒரு கிலோ ஆப்பிள், ஒரு கிலோ வாழைப்பழம், ஒரு கிலோ மாங்காப்பழம் வாங்கிட்டு வந்து கொடுத்தா ஒரே நாள்ல சாப்பிட்டு காலி பண்ணிட்டாங்க.
சாப்பிடுற வயசுங்க அவங்களுது, இப்ப கொடுக்காம இன்ன எப்ப கொடுப்பீங்க? ஆமா ஆமா, என் இருக்கிற இடி வாழ்க்கையே உன்னையும் உன்னோட பொட்ட பசங்களையும் பாத்துக்கிறதே சரியா போயிடுது. என்னால முடியலனா கடை வாங்கி கூட பாத்துக்கிறேன். அப்படி சொல்லி சீனையா சீக்கிரமா வீட்டுக்குள்ள போனான். என்ன இவரு இப்ப எல்லாம் பொட்ட பசங்களை பார்த்தாவே இப்படி திட்டுறாரு? பசங்க கவலைப்பட்டா இவரு என்னதான் பண்ணுவாரு? கௌரி அப்பா பொட்ட பசங்க ரெண்டு பேரும் பத்தி யோசிக்க ஆரம்பிச்சா. விஷயம் என்னன்னா, கொஞ்ச நாளுக்கு முன்னாடி சீனையாவோட அம்மா சீனுவ பார்க்க வந்து கொஞ்ச நாள் இருந்து போனாங்க. ஒரு நாள் சீனு பக்கத்துல உக்காந்துகிட்டு பாசமா பேசினாங்க. சீனு, உன்னை பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமா இருக்குடா. எனக்கு என்னம்மா ஆச்சு, நான் நல்லா தானே இருக்கேன். நீ வெளியே மட்டும் நடிக்கிறேன்னு எனக்கு ரொம்ப நல்லா தெரியும்டா. உங்க அண்ணனுக்கு ரெண்டு பொட்ட பசங்க, உங்க அக்காவுக்கு ஒரு பையன். ஆனா உனக்கு வாரிசே இல்லையேடா. எனக்கு வாரிசு இல்லைன்ற நினைப்பு இல்லம்மா. டேய், உன்னோட கவலைய இன்னொருத்தர்கிட்ட சொல்லு, ஆனா என்கிட்ட மட்டும் சொல்லாத. பொட்ட பசங்க அப்படின்னா செலவுடா. அவங்க பிறந்ததுல இருந்து நம்ம சாவுற வரைக்கும் நம்மளுக்கு ஏதாவது ஒரு செலவை கொடுத்துக்கிட்டே தாண்டா இருப்பாங்க. உனக்கு இப்போ ஆம்பளை பசங்க இல்லாததுனால சொத்துல ஒரு பங்கு கூட கிடைக்காதுடா. அம்மா, உங்களுக்கு பையனா அப்பாவுக்கு மகனா எனக்கு இந்த சொத்துல பங்கு இருக்குதானே? இந்த சொத்தை நீ வச்சுக்கிட்டு என்னடா பண்ணுவ? அதே உனக்கு ஒரு ஆம்பளை பையன் இருந்தா இந்த சொத்தை அவனுக்கு கொடுப்ப. அம்மா, எதுவா இருந்தாலும் எனக்கு பொட்ட பசங்க இருக்காங்கல்ல, அவங்களுக்கு கல்யாணம் செய்யணும். நீ எதானே சொல்ற பொட்ட பசங்களுக்கு கல்யாணம் செய்யணும்னா செலவு இருக்கும்னு. அதுக்குதான்ப்பா என்னோட நகைங்க இருக்குல்ல, அத உனக்கு குடுக்கறேன். உன்னோட அண்ணன் அக்காவுக்கு ஆம்பளை பசங்க இருக்காங்க, அதனால சொத்தெல்லாம் அவங்க எடுத்துக்கிட்டோம். ஓ, இந்த விஷயம் சொல்றதுக்கு தான் நீ இங்க வந்தியா? சரிம்மா, நல்லது. உன் சொத்து உன்னோட இஷ்டம். இப்படி சொல்லி சீனையா அங்கிருந்து கிளம்பி போயிட்டான். அன்னையில இருந்து சீனையாவோட பொட்ட பசங்க சண்டை போடும் போதும் அவங்கிட்ட திண்டிங்க வேணும் வாங்கிட்டு வந்து குடுங்கன்னு கேக்கும் போதும் அவனுக்கு கோவம் வந்துகிட்டு இருந்துச்சு. அம்மா சொன்ன வார்த்தை உண்மைன்னு நம்புனா. இப்படி சொத்தை காப்பாத்திக்கிறதுக்கு ஆம்பளை பசங்க இல்லைன்னு அன்னையில இருந்து சந்தனா பானுவை திட்டிக்கிட்டே இருந்தான். பாவம், அந்த விஷயம் தெரியாம பானு சந்தனா அப்பா கிட்ட நல்ல விதமா பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஒரு நாள் சீனையாவுக்கு கோவம் அதிகமாச்சு. ஒரு நாள் பானு சந்தனா சீனையா அவங்களுக்கு டிஃபன் கொடுத்துக்கிட்டு இருக்கும் போது இப்படி கேட்டாங்க. அப்பா, எனக்கு ஒரு ஆயிரம் ரூபா வேணும். ஆயிரம் ரூபாவா? எதுக்காக ஆயிரம் ரூபா? அப்பா, எங்களை ஸ்கூல்ல இருந்து பிக்னிக் கூட்டிட்டு போறாங்க, அதுக்குதான்ப்பா எனக்கு காசு வேணும். நீங்க எங்கேயுமே போறது வேண்டாம். ஆயிரம் ரூபாய் சம்பாதிக்கிறது ஈஸியா சொல்லுங்க. ஏன்பா இவ்வளோ காசு வச்சிருக்கீங்கல்ல, அதுல கொஞ்சம் காசு குடுக்கலாம்ல? இவ்வளோ பணத்தை வச்சுக்கிட்டு என்னப்பா பண்ணுவீங்க? உங்களுக்கு தெரியுமா இவ்வளோ காசுக்காக அப்பா எவ்வளோ கஷ்டப்படுறேன்னு? நீங்க கேக்குறதெல்லாம் உங்களுக்கு நல்லபடியா கொண்டு வந்து போடுறதுனால காசுக்கு கஷ்டம் இல்லைன்னு அர்த்தம் இல்ல.
நீங்க ஒரு பாசம் இல்லாத பிஸ்னாரி அப்பா. அப்பா, உண்மையாவே நீங்க ரொம்ப பிஸ்னாரிப்பா. கௌரி பசங்க பேசுறத பார்த்து சிரிச்சா. அத பார்த்த சீனையாவுக்கு ரொம்பவே கோவம் வந்துச்சு. டிஃபன் தட்டை கீழே தட்டி விட்டுட்டு கௌரிய திட்ட ஆரம்பிச்சான். என்னடி சிரிக்கிற? ஒரு வாரிச குடுக்க முடியல, வெக்கம் இல்லாம சிரிக்கிறா. அந்த குழந்தைங்க அந்த பேச்ச கேட்டு கவலைப்பட்டாங்க. ச்சீ, இந்த வீட்ல இருக்கிறதுக்கே எனக்கு அசிங்கமா இருக்கு. உங்க மூணு பேருக்கும் வேலைக்காரனா? இந்த ரெண்டு குட்டி ராட்சசிங்களும் என்ன உயிரை வாங்குறாங்க. இந்த பசங்களை எங்கேயாவது கொண்டு போய் தள்ளி விட்டுறணும். இப்படி பசங்களை பார்த்து சொன்னான் சீனையா. அப்பா மூஞ்சில இவ்ளோ கோவத்தையும் எப்பவுமே பார்க்காத அந்த குழந்தைங்க பயந்து போய் அவங்க அம்மா பின்னாடி போய் ஒளிஞ்சுக்கிட்டாங்க. அப்பா கிளம்பி வெளியே போனாரு. அம்மா, அப்பாவுக்கு நாங்கன்னா பிடிக்காதா? எப்பவுமே இல்லாம இன்னைக்கு எதுக்குமா அப்பா எங்க மேல இவ்ளோ கோவமா இருக்காரு? அதெல்லாம் இல்லம்மா, அப்பாவுக்கு வேலை மேல ஏதோ பிரச்சனை, அதனாலதான் இவ்ளோ கோவப்பட்டாரு. சாயந்தரமா வந்து பாசமா பேசுவாரு. கௌரி பசங்களை பார்த்து சமாதானம் சொன்னா. ஆனா பசங்க ரொம்ப கவலைப்பட்டுக்கிட்டே ரொம்ப அழுந்துகிட்டு இருந்தாங்க. சீனையா அந்த கோவத்தோட வந்து ராமையாவை பார்த்தான். ராமையாவை பார்த்து பேசுறதுக்கு முன்னாடியே சீனையா மயக்கம் போட்டு கீழே விழுந்தான். ராமையா அவனை வீட்டுக்கு கூட்டிட்டு வந்து டாக்டரையும் வீட்டுக்கே வர வச்சான். இவரு ரொம்ப டென்ஷன் ஆனதுனால மயக்கம் போட்டு கீழே விழுந்துட்டாரு. இவரு அதிகமா யோசிக்க கூடாது, இவரை பத்திரமா பாத்துக்கங்க. சந்தனா பானு அப்பா பக்கத்துல உக்காந்து அழுந்துகிட்டே இருந்தாங்க. அதே மாதிரி கௌரி கூட புருஷன் பக்கத்துல உக்காந்து அழுந்துகிட்டே இருந்தான். கண்ணு திறந்து பார்த்தப்போ பானு ஒரு காலையும் சந்தனா இன்னொரு காலையும் அமுக்கிக்கிட்டு இருந்தாங்க. சீனு கண்ணு திறந்ததை பார்த்து பசங்க சந்தோஷப்பட்டாங்க. அப்பா, உங்களுக்கு ஒன்னும் ஆவலப்பா, ஜுரம் வந்திருக்கு அவ்வளவுதான். கொஞ்சம் ஓய்வு எடுத்துக்கிட்டா எல்லாம் சரியாயிடும் அப்பா. அப்பா, இனிமே உங்களுக்கு எந்த கஷ்டமும் கொடுக்க மாட்டோம்ப்பா. ஆமா அப்பா, இனிமே எங்களுக்கு அது வேணும் இது வேணும்னு எதுவுமே கேட்க மாட்டோம். நீங்க எங்களுக்கு சாப்பிட கூட ஒண்ணும் வாங்கி தர வேண்டாம். சீனு அவனோட பசங்களை பார்த்து கவலைப்பட்டான். காலையில திட்டினதுக்கு தான் பசங்க இவ்ளோ பயந்து போயிருக்காங்கன்னு புரிஞ்சுக்கிட்டான். என்னடா சீனு, நீ எவ்வளோ அதிர்ஷ்டம் செஞ்சவன் தெரியுமா? எனக்கு உடம்பு சரியில்லைன்னா என்னோட ஆம்பளை பசங்க விளையாட போனோம் டைம் ஆயிடுச்சுன்னு ஓடிருவானுங்க. அப்பா எப்படி இருக்கேன்னு கூட ஒரு வார்த்தையும் கேட்க மாட்டாங்க. ஆனா உன் பொட்ட பசங்க காலையில இருந்து எங்கேயுமே போகல. எனக்கு கூட இந்த மாதிரி பொட்ட பசங்க இல்லையேன்னு கவலையா இருக்கு. சீனையா ரொம்ப கவலைப்பட்டான். அம்மா சொன்ன வார்த்தையை கேட்டு இவ்வளவோ தப்பு பண்ணிட்டேன்னு சீனையா ரொம்ப கவலைப்பட்டான். பானு சந்தனாவை பக்கத்துல கூப்பிட்டு அணைச்சுக்கிட்டான். என்ன மன்னிச்சிடுங்கம்மா, ஏதோ கோவத்துல கத்திட்டேன். நீங்க இல்லனா என்னால இருக்க முடியாது. கோடி ரூபா கொடுத்தாலும் உங்களுக்கு சமமாகாது. இதுக்கப்புறம் எப்பவுமே உங்களை பார்த்து கோவப்பட மாட்டேன். அத பார்த்த கௌரி கூட சந்தோஷப்பட்டா.
இப்படி அன்னையில இருந்து சீனு பசங்களை ரொம்ப நல்லா பாத்துக்கிட்டான். பசங்க கூட அப்பாவுக்கு எந்த கஷ்டமும் கொடுக்காம நல்லபடியா இருந்தாங்க.